வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே முன்னூற்றி ஆறாவது புகழாகும். சிதம்பரம் முருகனுடைய பண்ணாகும். தனனா தனந்தன தனனா தனந்தன தனனா தனந்தன தனதான புவிலே சொரிந்துள தேனிலே சிறந்தது போகமா கொண்டெழேர் பொதுமாதர் பொகுமாசெனும் சிறு பாதை மீன் நிறைந்துயர் பூமி வாழும் அன்பருக்கு அழிவான சாவிலே படர்ந்ததோர் பாவியாகும் என்ற நீர் சால பாவமும் கெடுத்தருள்வாயே சால பாவமும் கெடுத்தருள்வாயே. தாளிலே பணிந்தவர் பாலுலாவி நன்றருள் தருமோர் குணம்பட தெளிவோ நீ கோவிலே சிதம்பர தூரிலே நடம்புரி கோமகா சிவன் தொழ பெரியோனே கோபி மாதரன் தரை தாயர் பாடி கொண்டுள கோகுலாவெனும் புயர் கயல் தோன்றும் தேவி மார் மணந்திட சுதமே புரிந்தெழீர் திரிவனூர் அமர்ந்தனர் குமரேசாம். தேவத்தீ தொடுங்கிட போரில் சூர் இறந்திட தேடிப்போர் புரிந்துள பெருமாளே முருகா முன்வா. அன்பரின் ஊழ்வினை தீர்த்து அவரவர்க்கு ஏற்ற நன்றருள் தா.